கதையின் தலைப்பு ஆந்தை கற்றுத் தந்த தைரியம்.
அமைதியான ஒரு வனப்பகுதியில் முத்து என்ற மகிழ்ச்சியான முயல் வசித்து வந்தது. அவன் நாள் முழுவதும் விளையாடுவதை மிகவும் விரும்பினான். ஆனால் இரவில் இருள் அவனை பயமுறுத்தியதால் அவன் இரவை வெறுத்தான். ஒவ்வொரு மாலையும் சூரியன் மறைவதற்கு முன்பு அவன் அவசரமாக தன் வளைக்குள் சென்று ஒளிந்து கொள்வான். ஒரு இரவு அவன் நடுங்கிக் கொண்டிருந்தபோது விவேகமான ஆந்தை விஜயன் மேலே அமர்ந்து, நீ புரிந்து கொள்ளாத ஒன்றை ஏன் பயப்படுகிறாய் என்று கேட்டது. முத்து பதிலளித்தான், இரவு என்பது வெறுமையாகவும் தனிமையாகவும் இருக்கிறது. விஜயன் அவனை வெளியே அழைத்தான். வா, இரவு உண்மையில் என்ன வைத்திருக்கிறது என்று பார். நடுங்கியபடி முத்து வெளியே வந்தான். நட்சத்திரங்களைப் போல மின்மினி பூச்சிகள் பிரகாசிப்பதையும், குளிர்ந்த காற்று அவன் உடலில் படுவதையும், நிலவொளி இலைகளில் வெள்ளியை பூசுவதையும் அவன் பார்த்தான். அது பயமாக இல்லை, அது அழகாக இருந்தது. முத்து மெதுவாக, இரவு இவ்வளவு கனிவாக இருக்கும் என்று நான் நினைத்ததே இல்லை என்று கிசுகிசுத்தான். விஜயன் புன்னகைத்தான். பெரும்பாலான பயம் கற்பனையிலிருந்து வருகிறது, உண்மையிலிருந்து அல்ல. அந்த நாளிலிருந்து முத்து ஒளிந்து கொள்வதை நிறுத்திவிட்டு விஜயனுடன் மென்மையான நிலவொளியில் உலாவத் தொடங்கினான்.
இந்த கதையில் நாம் கற்றுக்கொள்ளும் விஷயம் என்னவென்றால், தெரியாததை எதிர்கொள்ளுங்கள், அது அழகாக மாறும்.